கள்ளக்குறிச்சி மாவட்டம் அகரக்கோட்டாலம் கிராமத்தில் திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு இது தொடரட்டும் பல்லாண்டு என சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட செயலாளரும் சங்கராபுரம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான உதயசூரியன், திமுக தலைமை கழக பேச்சாளர் புகழேந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திமுக அரசின் கடந்த நான்காண்டு கால சாதனைகளை விளக்கி பேசினர். இக்கூட்டத்தின் நிறைவாக பிளஸ் டூ பொதுத் தேர்வில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதலிடத்தையும் மாநில அளவில் இரண்டாம் இடத்தையும் பெற்று ஐஏஎஸ் படிக்க போகும் அப்பகுதியைச் சேர்ந்த மாணவிக்கு மேடையில் சிறப்பு செய்யப்பட்டது. அப்போது அந்த மாணவியின் கல்வி கட்டணத்தை முழுமையாக திமுக வடக்கு மாவட்டம் சார்பில் வழங்குவதாக அறிவித்த நிலையில், அதில் முதற்கட்டமாக அந்த மாணவிக்கு 20,000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்பட்டது.
ப்ளஸ் டூவில் படித்து, பேர் நோயல் ஜாய்சி, பாரதி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படித்து ப்ளஸ் டூவில் 600 மார்க்கு 590 மார்க் எடுத்துருது அந்த பாப்பா. ஆகவே எல்லோரும் ஸ்டேட்லேயே தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடம் எடுத்துருது. எல்லாரும் அதுக்கு வாழ்த்து சொல்கிறதுக்கு கையொலி அழகாக எல்லாரும் கை தட்டுங்க.